ஹாய், நான் உங்கள் குழந்தைகள் நல மருத்துவர் Dr.G.Indhumathi. நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறது என்னென்னா, நான் ஒரு அம்மாவாக என் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுற ஒரு ரியல் லைஃப் ஸ்ட்ரகிள், என்ன மாதிரியே நிறைய பேர் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பேரண்டிங் ஸ்ட்ரகிள் தான். என்னோடய பையனுக்கு 6 வயசு ஆகுது. அவனோட பேர் என்னன்னு கேட்டு அவன் ஆன்சர் பண்ணுறதுக்கே 6 வயசு ஆயிடுச்சு. யாராவது புதுசாக பார்த்தா, பெரியவங்களை பார்த்தா, கூட்டமாக இருக்கிற இடம், இல்லை புதுசாக ஒரு ரிலேட்டிவ்ஸ் வராங்க, இல்லை அவனோட ஃப்ரெண்ட்ஸே கொஞ்ச நாள் கழிச்சு அவன் மீட் பண்ணுறான்னா அவனுக்குள்ளே ஒரு ஷைனஸ் இருக்கும். அவன் அவங்கக்கிட்ட போய் வார்ம் அப் ஆகி பேசுகிறதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்கும். இனிஷியலாக எனக்கு இது ஓகேவாக இருந்தாலும் போக போக தலையை குனிஞ்சிக்கிறது, என் பின்னாடி ஒளிஞ்சிக்கிறது, ரூமில் போய் ஹைட் பண்ணிக்கிறது, ஸோ இந்த மாதிரி பிஹேவியர்லாம் என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுச்சு. எனக்குள்ளே ஒரு கோவம் வந்தது, ஏன் இந்த மாதிரி அவன் பிஹேவ் பண்ணுறான், அவனுக்கு வந்து இருக்கிறது வந்து ஒரு வெக்கமாக இல்லை வந்து ஒரு ஆங்ஸைட்டி அப்படின்னு சொல்லிட்டு டவுட் வந்துச்சு. ஸோ இதை பற்றி நான் புரிதலுக்காக நான் நிறைய படித்தும் போதும் என்னோடய கிளினிக்கில் ஆஸ் அ பீடியாட்ரிஷனாக கிட்ஸ் நிறைய பேர் இதே மாதிரி பிஹேவியரில் இருக்கிறதையும் பார்த்தேன். பார்த்தோன்னே ஏன் ஒய் not ஒரு அவேர்னஸ் ஸ்ப்ரெட் பண்ணலாம், ப்ளஸ் இதை பற்றின எஜுகேஷனை பேரண்ட்ஸ்க்கு கொடுக்கலாம் அப்படின்றது என்னோடய நோக்கம். வீட்டிலையே குழந்தைங்கள ஃபோர்ஸ் பண்ணாமல் இந்த ஷைனஸ் எப்படி ஓவர் கம் பண்ணுறது, எப்படி ஒரு கான்ஃபிடென்ட் கிட்டாக வளர்க்குறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? Keep following me. Thank you.